இந்த கோவிலுக்கு வர பக்தர்களுடைய வேண்டுதல்கள் நியாயமானதா இருந்தா மேல சாமி கும்பிட்டுட்டு மலையில இருந்து கீழே இறங்குறதுக்குள்ளேயே நல்ல செய்தி வரும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம கோயம்புத்தூர்ல இருந்து 12 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல பாலக்காடு பைபாஸ் மதுக்கரை மரப்பாலத்துக்கு அடுத்து இருக்கக்கூடிய தர்மலிங்கேஸ்வரர் கோவிலுக்கு தான் இன்னைக்கு நாங்க போயிருந்தோம். திருவண்ணாமலைக்கு அடுத்தபடியா பல்லாயிரக்கணக்கான மக்கள் இந்த தர்மலிங்கேஸ்வரர் கோவிலுக்கு கிரிவலத்துக்காக வராங்க. மகாபாரத காலத்துல பஞ்சபாண்டவர்கள் வனவாசம் போனப்போ இந்த மலையில இருக்கக்கூடிய சுயம்புலிங்கத்தை தர்மர் வழிபாடு செஞ்சதாகவும், அப்படி தர்மர் வழிபாடு செய்யும் போது பீமன் மலை அடிவாரத்துல காவலுக்கு இருந்ததாகவும் சொல்றாங்க. இந்த கோவில் சுமார் 500ல இருந்து 1000 வருடம் பழமையானதுன்னு சொல்றாங்க. மலை அடிவாரத்திலேயே விநாயகர், முருகர், நவகிரகங்கள் அமைஞ்சிருக்கு. சித்தர்கள் பலரும் இங்க வாழ்ந்து வழிபட்டதாகவும் நம்பப்படுது. தர்மர் இந்த கோவிலுக்கு வந்து வழிபாடு செஞ்சதால நம்மளோட நியாயமான வேண்டுதல்கள், கோரிக்கைகள், வழக்குகள், குழந்தை வரம்னு இப்படி எல்லாருக்குமே அவங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறுதுன்னு சொல்றாங்க. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த தர்மலிங்கேஸ்வரர் கோவில் நம்ம கோயம்புத்தூர்ல தான் இருக்கு அப்படின்றது உங்கள எத்தனை பேருக்கு தெரியும்? நம்ம கோயம்புத்தூர்ல இருக்க யாராவது இந்த கோவிலுக்கு வந்திருக்கீங்களா அப்படின்னு எனக்கு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம கோயம்புத்தூர்லயே பிறந்து வளர்ந்து இப்படி ஒரு கோவில் இருக்கிறதே தெரியல அப்படின்னு நினைக்கிற உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி தொடர்ந்து யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பாக்குறதுக்கு நம்மளோட பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.